மாங்கரம்மாப்பட்டியிலேருந்து வர்றேன். நானும் என் பொண்ணும் இந்த ஒரு மூணு நாலு வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வேலையை முடிச்சுட்டு நாங்கள் சந்தியாப்பர் கோயிலுக்கு வர்றது மாதிரி வந்தோம். சக்தி டாக்ஸில் அந்த சிக்னல்கிட்ட வந்து ஒரு லாரி வந்து பயங்கரமாக எங்களை அடிச்சிருச்சு. நாங்கள் முன்னாடி சக்கரத்துக்கும் பின்னாடி சக்கரத்துக்கும் இடையில எங்கள் வண்டி இருந்துச்சு. சந்தியாகப்பரே அப்படின்னு கத்துனேன். எங்களுக்கு எந்த ஒரு சின்ன காயம் இல்லாமல் சந்தியாகப்பர் எங்களை காப்பாற்றி கொடுத்ததற்காக சந்தியாகப்பர் கோடான கோடி நன்றி.
என் பேர் எஸ்தர் ஜான்சி. நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோம். கடந்த டிசம்பர் அஞ்சாந்தேதி வந்து இங்கே கெபியில் சந்தியாகப்பரே நான் பிஹெச்டி தீசிஸ் சப்மிட் பண்ணிட்டேன், இன்னும் வைவா வரல, நீங்களே எனக்கு வைவா வர வைக்கணும் அப்படின்னு ப்ரே பண்ணேன். போன ஒரு நாலு நாள்லேயே எனக்கு வந்து என்னோடய கைட் மேடம் கூப்பிட்டு உங்களோட தீசிஸ் வந்து ரிசல்ட் வந்துருச்சு, வைவா வச்சிடலான்னாங்க. கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி என்னோடய வைவாவும் நல்லபடியாக முடிஞ்சு இப்போ டாக்டரேட் பட்டம் வாங்கிட்டேன். அதே மாதிரி பட்டமளிப்பு விழாவும் ஜனவரி அஞ்சுலேயே வாங்க போகிறேன். சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
பேர் ஐஸ்வர்யா. நான் மாமு கோவிலூர்லேருந்து வர்றேன். எனக்கு பிஎஸ்சி நர்சிங் வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடைக்கணும்னு வேண்டியிருந்தேன். ஆனால் கவுன்சிலிங்லேயாச்சும் சீட்டு கிடைக்கணும்னு சந்தியாப்பாட்ட வேண்டியிருந்தேன். இப்போ எனக்கு சீட்டு கிடச்சிருச்சு, செம்பட்டியில் கிறிஸ்டின் காலேஜில். அதுக்கு சந்தியாப்பாருக்கு கோடான கோடி நன்றி.
அவ்வளோ ஒரு சூழ்நிலையாயிருச்சு. அந்த பொண்ணு வந்தால் நாங்கள் யாரும் வர மாட்டேன்னு கூட சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த சாமிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்களே வந்து வ வரட்டும், நாங்கள் ஒன்றும் சொல்லலாமான்னு சொல்லிட்டாங்க. இந்த பொண்ணை நான் இன்னைக்கு வந்தவனையுமே நான் கூட்டிக்கிட்டு உடனே வந்துட்டேன். சந்தியாபுரம் கோடான கோடி நன்றி.
என் பேர் பாண்டியம்மா. என் மகனுக்கு பொண்ணு அமையணும்னு வேண்டியிருந்தேன். நல்லபடியாக அமைஞ்சிருச்சு. சந்தியாப்பருக்கு கோடானு கோடி நன்றி.
பேர் வந்து வேத கரோலின். நான் மயிலாப்பூர்லேருந்து வர்றேன். கடந்த நாலாம் தேதி எனக்கு ரொம்ப காய்ச்சல் அதிகமாகி அன்கான்ஷியஸ் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. ரெண்டு நாளாக காட்டாஸ்பத்திரி, பெரிய ஆஸ்பத்திரி, எல்லா ஆஸ்பத்திரிலையும் போய் காட்டியிருக்காங்க. எனக்கு நினைவே வரல. இந்த பொண்ணுக்கு நினைவே இல்லை, இந்த பொண்ணு ஏதோ பூச்சி மருந்தை சாப்பிட்டு வந்துருச்சு போல் அப்படின்லாம் சொல்லி என்னை பார்க்க முடியாது, எடுக்க முடியாது, நாங்கள் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்லியிருந்திருக்காங்க. அதனால அன்னைக்கு ராத்திரியே கொண்டு வந்து என்னை இதே இடத்துல தான் போட்டிருந்துருக்காங்க. இதே சந்தியாகப்பர் முன்னாடி ப்ரேயர் பண்ணி எனக்காக வேண்டிக்கிட்டாங்க ஃபாதர் கூட. நான் இப்போ உயிரோடு வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் சந்தியாகப்பர் தான். சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் அல்போன்சா. நான் திண்டுக்கல்லேருந்து வர்றேன். நாலு வருஷத்துக்கு முன்னால் எங்கள் கார் காணாமல் போயிடுச்சு. எங்கே இருக்குது என்னன்னே தெரியலை. சட்ட சிக்கலை தீர்க்கிறவர் புனித சந்தியாகப்பர்னு சொல்லி எனக்கு சொன்னதுனால நான் இந்த மறவபட்டி கோயிலில் வந்து ரொம்ப நம்பிக்கையோடு நானும் எங்கள் குடும்பத்தினரும் வந்து முழுமையாக வேண்டிட்டு போனோம். ஒரு பைசா கூட செலவு இல்லாமல் எங்களுக்கு அந்த கார் எங்கள் கையில் வந்து கிடச்சிருச்சு. அதுக்கு சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். அடுத்து மிகப்பெரிய கடன் பிரச்சனையில் ஒன்றரை கோடி ரூபா கடன் பிரச்சனையில் சிக்கிட்டோம். எங்கள் வீடும் ரெண்டு கோடி ரூபாய்க்கு போகும். அதை விற்று தான் நாங்கள் கடன் அடைக்கணுங்கிற மிகப்பெரிய பிரச்சனையில் கோர்ட்லாம் நிறைய கேஸுகள். ஆனால் அசைக்க முடியாத நம்பிக்கையில் நாங்கள் இந்த சந்தியாகப்பட்ட வந்து கேட்டோம். இன்றைக்கி நாங்கள் கடன் அடைச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் வீடு எங்களுக்கு சொந்தமாக இருக்குது. திண்டுக்கல் பழனி ரோட்டில் எங்கள் வீடு இருக்குது. இதுக்காக நான் சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இயேசு.
என் பேர் லீலா புஷ்பம். என் பேர் லீலா புஷ்பம். நான் கோமியம்பட்டியிலேருந்து வந்திருக்கேன். என் பையனுக்கு கல்யாணம் முடிய வேண்டும் என்று வேண்டியிருந்தேன். ஏழு வாரம் தொடர்ந்து வந்தோம். அதுக்கப்புறம் என் பையனுக்கு ரொம்ப சிறப்பாக கல்யாணம் முடிஞ்சிச்சு. நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு எட்டே நாளில் அவ்வளோ விசேஷமாக முடிஞ்சிருச்சு. ரொம்ப நன்றி சந்தியாப்பருக்கு, கோடான கோடி நன்றி.
நான் ராமையன்பட்டியிலேருந்து வர்றேன். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என் பாப்பா வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது தீ ஆவியால் மாட்டிக்கிச்சு. ரொம்ப பக்கம் போய் பார்த்தோம், ஒன்றுமே சரியில்லை. அப்புறம் வந்து சந்தியாகப்பர்கிட்ட நானும் அந்த பாப்பாவை கூட்டிகிட்டு வந்து வேண்டிகிட்டு போனோம்.
சிந்திக்கும் போதெல்லாம் சந்திக்க வருகின்ற சந்தியாகப்பரே, எங்கள் சந்தியாகப்பரே.
இப்போ நல்ல முறையில் இருக்குது. அதனால் சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.